Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் கட்டார் போய் வந்திருந்தப்போ சொல்லியிருந்தேன் கொஞ்சம் திங்ஸ் நான் கிச்சனுக்காக வாங்கியிருந்தேன். அதோட அம்மா, மிஸ்டர் எல்லாருமே எனக்காக கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தாங்க. அது எல்லாமே என்னோடய கைக்கு கிடைச்சிட்டு அதை தான் இன்றைக்கி vlogல பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு ஃபிஷ் டேங்க். இதில் ஒரு ஃபிஷ் இல்லைன்னா ரெண்டு ஃபிஷ்ஷை நம்ம போட்டு டிஸ்பிளேக்காக வைக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோலில் டீ டேபிள் எல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி அது உம்மா வாங்கியிருந்தாங்க. இந்த பூ பாஸுமே உம்மா தான் வாங்கியிருந்தாங்க. இதில் லோங்காக இருக்கிற ஃப்ளவர்ஸை வச்சோம்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஹோலில், சோபா கோர்னரில் இந்த மாதிரியெல்லாம் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் வர வீடியோவில் ஒவ்வொன்றையும் நம்ம எப்படியெல்லாம் அழகாக வைக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இன்னும் ஒரு பூ பாஸும் வாங்கியிருந்தாங்க. இது எல்லாமே அம்மா வாங்கியிருந்தது. இதுவுமே ரொம்பவே அழகான ஒன்று. இதுக்கெல்லாம் ஃப்ளவர் நம்ம வாங்கணும். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஸோ இது மூணுமே கிளாஸ் வேர் தான். இது மூணுமே உம்மா வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது நான் வாங்கியிருந்தது. ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சீப்பான விலையிலேயே இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம shopping போகும்போது எப்பயுமே எது தேவை, எதெல்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னு நோட் பண்ணிட்டு போகணும். இல்லாட்டி நம்ம கண்ட சாமானெல்லாம் வாங்கும்போது செலவுமே அதிகமாகும். அதை நம்ம யூஸ் பண்ணவும் மாட்டோம். இங்கே எப்போயாவது ஒரு முறை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் தேவையானதை மட்டும் வாங்கிக்கணும். இல்லாட்டி கபர்ட்லேயே கொண்டு சும்மாவே வச்சிருப்போம். ஸோ அதே பாஸ்கெட்டில் சின்ன சைஸும் வாங்கியிருந்தேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சமாக என்னமோ சரி யூஸ் பண்ணுறதுக்காக. இந்த கிளாஸ் சும்மா வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஏதாவது வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஃபி மக்கு மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே ஒரு அழகான டிசைனில் ஏதாவது டிஸ்பிளே பண்ணும்போதும் ரொம்பவே அழகாக இருக்கும். டீ, கொஃபி இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு அழகான மக்கு. அதே மாதிரி இந்த கிளாஸ் வேரும் இது எல்லாத்தையுமே ரொம்ப சேஃபாக கொண்டு வந்திருந்தாங்க. இதில் நம்ம மணி பிளான்ட் வச்சுக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு டிசர்ட் செய்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதுலேயும் ஒரு 10 பீஸ் மட்டும் அம்மா எனக்காக வாங்கியிருந்தாங்க. அம்மா வாங்கின திங்ஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் வாங்கியிருந்தாங்க. எனக்கும் சிஸ்டருக்கும், எனக்கு என்னெல்லாம் வாங்கியிருந்தாங்களோ அதே மாதிரி சிஸ்டருக்கும் வாங்கியிருந்தாங்க. ஸோ என்னோட பகுதியை மட்டும்தான் அவங்கள்ட்ட நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். அதோட நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சிஸ்டர் இந்த மக்கில் 2 பீஸ் வாங்கியிருந்தாங்க. எனக்கு கொண்டு அயா கொண்டு. ஸோ இது கொஃபி டீ எல்லாம் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். பட் இது ரொம்பவே பெருசாக இருக்கிறதால நம்ம இந்த அளவு கொஃபி எல்லாம் குடிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ நம்ம ஸ்டடி டேபிளில் தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அழகான ஒரு மூடியோட வருது. ஸ்பூனை வேறு என்ன சரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே செராமிக் தான். ஸ்பூன், மூடி எல்லாமே செராமிக். ஸோ ரொம்பவே அழகான தீமில் இதை நம்ம தண்ணி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மிஸ்டர் தான் வாங்கியிருந்தாங்க. நான் கத்தார்லேருந்து வந்ததுக்கு பிறகு அம்மாட்ட வாங்கி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதையுமே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதில் 2 பீஸ் வாங்கியிருந்தாங்க.
அதே மாதிரி 2 கிளாஸ் பவுல் வாங்கியிருந்தேன். இது நான் கட்டார் போயிருந்த மாதிரி வாங்கி மாட்ட கொடுத்தது. ஸோ இது ரொம்பவே பிளேனாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதில் 2 வாங்கியிருந்தேன். இதில் நம்ம கறி ஏதாவது யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா சர்வ் பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வீட் ஐட்டம் என்ன சரி, இல்லை கேண்டி அந்த மாதிரி கூட சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் 2 பீஸ் வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்ப பிளேனாக பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இதுவுமே நான் கத்தார் போயிருந்தப்போ வாங்கினது தான். 3 பீஸ் வந்துருந்துச்சு. இதில் ஒன்று சிஸ்டருக்கு கொடுத்துட்டேன். இதை குட்டி ஃபிஷ் டேங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மணி பிளான்ட் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம ஏதாவது வீடியோஸுக்கோ ஜூஸ் மில்க் ஷேக்கு சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் மல்டி பர்பஸுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கிளாஸ் வேர் எல்லாத்தையுமே நம்ம டிஸ்போஸ் போட்டு கழுவும் போது இன்னுமே அழகாக பளிச்சுன்னு இருக்கும். புதுசுன்றதால ரொம்பவே மங்கின மாதிரி இருக்குது. இதை கழுவும் போது இன்னுமே அழகாக இருக்கும் பாருங்கள். இதில் ஒன்று சிஸ்டருக்கு கொடுத்துட்டு 2 பீஸை நான் எடுத்திருந்தேன். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் வர வீடியோவில் இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்னு பார்க்கலாம். இதுவுமே நான் தான் வாங்கியிருந்தேன். மினி வெஜிடபிள் சொப்பர் ஒன்று. இதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி இதெல்லாம் சொப் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் யூஸ் பண்ணினதில்லை இந்த மாதிரி. இது நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது, செட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஹேண்டில் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இது யூஸ் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு இன்னும் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பார்த்த உடனே ரொம்பவே பிடிச்சி வாங்கின பொருள் தான் இது, இந்த கிளாஸ். இது சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி கிளாஸ் யூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. பார்த்ததுமே இதை வாங்கிட்டேன். அங்கேயெல்லாம் கிளாஸ் வேர் கூடுதலாக 3 பீஸ் அந்த மாதிரி வார புக்ஸ்கள் தான் அதிகமாக இருந்துச்சு. நம்மளோட ஊரில் எல்லாமே 6 பீஸ் ஒரே பாக்ஸில் வரும். அதிகமான ஷாப்பில் இந்த மாதிரி 3 பீஸ் தான் ஒரே செட்டாக வந்துருந்துச்சு. ஸோ ஒரு செட் தான் இருந்துச்சு நான் வாங்குறப்போ. நான் அது ஒன்றையும் வாங்கியிருந்தேன். இந்த தண்ணி குடிக்கிற ஜக்குமே வீடியோஸுக்கு நல்லா இருக்கும்னு உம்மா வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி சிஸ்டருக்கு ஒயிட் கலர்லேயும் எனக்கு ப்ளூ கலர்லேயும் வாங்கியிருந்தாங்க. ஆல்ரெடி என்கிட்ட ஒயிட் மூடி வர மாதிரி ஒன்று நான் இங்கேயே வாங்கினது இருக்குது. ஸோ உம்மாவும் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தாங்க. கிச்சனுக்காக இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் வாங்கணும்னு மிச்ச நாளாகவே ஆசையாக இருந்துச்சு. ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் சொல்லியிருந்தேன். ஸோ நானும் மிஸ்டரும் போயிருந்த மாதிரி ரொம்ப சீப்பாக இது ஆஃபர் போட்டிருந்துச்சு. அதில் 4 பாக்ஸ், சிஸ்டருக்கு 2, எனக்கு 2 வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே 4 டிசைனில் ஒவ்வொரு கிளாஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் 4 பாக்ஸ் வாங்கியிருந்தோம். ஒவ்வொரு டிசைன்லேயும் எங்களுக்கு 4 கிளாஸ் வேறு வந்துருந்துச்சு. ஸோ ஒரு ஆளுக்கு 2 டிசைனை நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நான் இந்த டிசைனு இன்னும் ஒரு டிசைனையும் செலக்ட் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ சிஸ்டருக்கு 8 பீஸ், எனக்கு 8 பீஸ். ஸோ இதுவே நமக்கு கிச்சனுக்கு தாராளமாக போதும். ஸோ அதனால் இந்த இதையும் வாங்கியிருந்தோம். மிச்ச நாள் ஆசைப்பட்டதை ஸோ அதையும் வாங்கியாச்சு. இன்னும் ஒரு டிசைன் இதுதான் செலக்ட் பண்ணி எடுத்திருந்தேன். மக்கிய டிசைன் ரெண்டையும் சிஸ்டர் எடுத்திருந்தாங்க.
எல்லாமே ஏர் டைட் பாக்ஸாக தான் இருந்துச்சு. இதில் நம்ம தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இல்லாட்டி கேண்டி என்ன மாதிரி நெட்ஸு இந்த மாதிரி எது வேணும்னாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதே கிளாஸ் பாட்டிலில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் 3 பீஸ் வாங்கியிருந்தேன். இது எனக்காக மட்டும் வாங்கியிருந்தேன், சிஸ்டருக்கு வாங்கலை. ஸோ சிஸ்டர் வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால் எனக்காக மட்டும் வாங்கியிருந்தேன். இதில் நம்ம பருப்பு, கடலை, உளுந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இதில் 3 பீஸ் தான் வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதோடு இந்த குட்டி கிளாஸ் பவுலை உம்மா வாங்கியிருந்தாங்க எனக்காக. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு ஒன்றும் சிஸ்டருக்கு ஒன்று வாங்கியிருந்தாங்க. ஸோ வீடியோஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பெரிய மிக்சிங் பவுலை மிஸ்டர் வாங்கியிருந்தார், சொல்லவே இல்லை எனக்கிட்ட. வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும். உம்மா ரொம்பவே பாதுகாப்பாக கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே ஒரு அழகான மிக்சிங் பவுல், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. வீடியோஸுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதே வீடியோஸுக்கு இந்த மிக்சிங் பவுலை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கத்தாரில் இருந்தப்போ நானும் மிஸ்டர் உம்மா எல்லாருமே shopping மாலுக்கு போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். உம்மா ப்ளூ கலரில் சிஸ்டருக்கு வாங்கியிருந்தாங்க. நான் பிளாக் அண்ட் ரெட் தீமில் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் ரவுண்ட் ஷேப் ஒன்று, அதோட ஸ்கொயர் ஷேப்பில் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏதாவது ஒரு டிஷ்ஷை பண்ணிவிட்டு அதை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் வீடியோக்குன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இங்கே ஸ்ரீலங்காவிலையுமே நான் ஆன்லைன் வெப்சைட்லாம் நிறைய பார்த்துருந்தேன். ஸோ அங்கே செட்டாக இருந்துச்சு. அதோட அதை எடுத்துட்டேன். அதோட இந்த ஒயிட் பிளேட், இந்த பெரிய பிளேட் எல்லாமே உம்மா வாங்கியிருந்தாங்க. இது நான் கத்தார்லேருந்து வந்ததுக்கு பிறகு உம்மா போய் வாங்கியிருந்தாங்க. இது வீடியோஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோஸுக்கும் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ரெசிபிஸை ரொம்பவே அழகாக விளங்கும் ரெசிபிஸ் எல்லாமே. அதோட இந்த பெரிய மிக்சிங் பவுல் வந்து உம்மா தான் வாங்கியிருந்தாங்க. எனக்கு கொண்டு சிஸ்டருக்கு கொண்டு வாங்கியிருந்தாங்க. இதில் நம்ம சோறு அதோட பெருசாக என்ன சரி சர்வ் பண்ணணும்னா நம்ம இதில் சர்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஓவல் ஷேப்பு பிளேட்டும் உம்மா தான் வாங்கியிருந்தாங்க. இதுலேயும் எனக்கு ஒன்று சிஸ்டருக்கு கொண்டு வாங்கியிருந்தாங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது நம்ம ஏதாவது ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு கெஸ்ட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பிளேட்டுமே உம்மா தான் வாங்கியிருந்தாங்க. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பிளேட். ஸோ இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பொதுவாக எனக்கு கிளாஸ் வேர்ண்டா ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் கிளாஸில் பேக்கிங் ட்ரே எல்லாம் இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது நான் உம்மா கிட்டேருந்து வாங்கிக்கிட்டேன். உம்மாக்காக அவங்க வாங்கிட்டு வந்திருந்தது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமான்னு சொல்லி எனக்கே தந்துட்டாங்க. ஸோ ப்ரெட்டு ஏதாவது சீஸ் பாஸ்தாவெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கிளாஸும் வந்து ஹேண்டிலோட வருது. இது மில்க்கு ஆயில் ஏதாவது ஊற்றுறதுக்கு நம்ம வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கொண்டு சிஸ்டருக்கு கொண்டு வாங்கியிருந்தோம். அதுவுமே ரொம்ப அழகான ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ்கள் வாங்குறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதோடு எனக்கு ரொம்பவே பிடிச்சும் இருந்துச்சு. இந்த மக்குலையும் 2 வாங்கியிருந்தேன். இதுவும் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அம்மாவும் 2 வாங்கியிருந்தாங்க, நானும் 2 வாங்கியிருந்தேன். அம்மா நான் எல்லாருமே போயிருந்த போது அந்த மக்கெல்லாம் வாங்கியிருந்தேன்.
அதோட இந்த கிளாஸ் பாட்டில் 3 பீஸும் வாங்கியிருந்தேன். இது ஒரு செட்டு. இதில் 3 பீஸ் இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் இதுலேயும் 3 பீஸ் வாங்கியிருந்தேன். இந்த கிளாஸ் வந்து உம்மா அயாக்காக வாங்கியிருந்தாங்க. சிஸ்டருக்கு கொண்டு, பிரதருக்கு கொண்டு, அயா கொண்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ இதில் நம்ம ஜூஸு, ஸ்மூத்திஸ் ஏதாவது குடிக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறது. குட்டீஸுமே விரும்பி குடிப்பாங்க. ஸோ அதனால் இது உம்மா ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கிளாஸ் வேர் மிஸ்டர் வாங்கியிருந்தது. இதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குது. லாஸ்ட் டைம் வெக்கேஷன் வந்திருந்தப்போ இதே டிசைனில் எனக்கிட்ட ஒன்று இருந்துச்சு, உம்மா வாங்கி தந்தது. ஸோ அதை கை தவறி உடைச்சிட்டாரு. ஸோ அதனால் அதே டிசைனில் திரும்பவும் ஒன்று வாங்கி அனுப்பியிருந்தார். ஸோ இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம இதை மாதிரி ஒன்று வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கோம். யாராவது கெஸ்ட்டு வரும்போது டீ டேபிளில் நட்ஸு, ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட இன்னும் கொஞ்சம் திங்ஸும் வாங்கியிருந்தோம். வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த கெட்டில் மிஸ்டர் எனக்காக வாங்கியிருந்தது. பெட்டியில் வரும்போது கொஞ்சம் உரசு பட்டுட்டு லைட்டாக டேமேஜ் ஆகிட்டு இருந்தாலுமே அது ரொம்பவே அழகான ஒரு கலர். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இந்த மில்க் போட் ஆல்ரெடி என்கிட்ட ஒன்று இடுக்கி எனக்காக அம்மாவும் வாங்கியிருந்தாங்க. ஸோ நான் வரும்போதும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதோட கட்டிங் போர்ட் இது நான் வாங்கி கொடுத்துட்டு வந்திருந்தது. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கட்டிங் போர்ட். ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த பேன் வந்து உம்மா எனக்காக தந்திருந்தாங்க. ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி தந்திருந்தாங்க. அதோட இந்த ட்ரே ரெண்டுமே உம்மா வாங்கி தந்திருந்தாங்க. ரொம்பவே அழகான ட்ரே. இந்த பேக்கிங் ட்ரேயும் உம்மா தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதை என்ன எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. 3 பீஸுமே எனக்கிட்டே இருக்கட்டும். சிஸ்டர் நான் 2 பேருமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் கத்தாருக்கு போயிருந்தப்போ இந்த பொருட்கள் எல்லாமே தான் எனக்காக நான் வாங்கியிருந்தது. அதோட மிஸ்டர் உம்மா எல்லாருமே பார்த்து பார்த்து சின்ன சின்ன பொருட்களை வாங்கியிருந்தாங்க. எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதைத்தான் உங்களோடையும் அன்பாக்ஸ் பண்ணி காட்டியிருந்தேன். வீடியோ உங்களுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதோட இன்னுமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.